உன் நாட்கள் நீடித்திருக்கிறதுக்கும் உன் தகப்பனையும் ஹானர் your parents. ஹalleluya. அப்படி பண்ணா என்ன நடக்குமா? என்ன நடக்குமா? என்ன நடக்குமா? நாட்கள் நீடித்திருக்கும். நீடித்த நாட்களால் நீங்க திருப்தி ஆகணும்னா என்ன பண்ணணும்? நீங்க மட்டும் தாவீதை போல அப்பா அம்மாவை ஹானர் பண்ணி பாருங்க. கரெக்டா அவங்க ஏதோ உங்களை ஏ இதை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆமேன். எனக்கு கஷ்டமா இருந்தது என் காலேஜுக்குள்ள நுழையும் போது, பிடிக்கவே இல்லை அந்த காலேஜ். ஆனா அம்மா சொல்லிட்டாங்க, உள்ள போயிட்டேன். ஆனா அந்த காலேஜ்ல ஆண்டுடைய பெரிய என்கவுண்டர் எனக்கு இருந்துச்சு. அல்லேலூயா. ஆமேன். சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க அப்படின்னு ஒரு சின்ன விஷயங்களை கூட தட்டாம அவங்களுக்கு மட்டும் நீங்க ஹானர் பண்ணுங்க. அது சின்ன விஷயமா இருந்தா கூட ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. சாமுவேல் கையை பிடிச்சு சாமுவேல் பால் மறந்த போது, உங்க வயசு கூட இல்லை சாமுவேலுக்கு, இன்னும் குட்டி, பால் மறந்ததுன்னா என்னால் நினைச்சே பார்க்க முடியல அவனுக்கு என்ன வயசுன்னு. அத்துலூண்டு பையனை கொண்டு வந்து ஆலயத்துல விட்டுட்டு அந்த அம்மா போகுது. நீ எல்லாம் ஒரு தாயா, உப்மால இஞ்சி போட்டதுக்கு கேட்கிற கேள்வி என்னது? உப்மால இஞ்சி போட்டது ஒரு குத்தமாயா? அதுக்கு நீ எல்லாம் ஒரு தாயா? எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த வீட்டுல எதுவுமே நடக்கிறதே இல்லை அப்படின்ட்டு பிளேட்டை தூக்கி அடிச்சுட்டு போகுது ஒரு கேஸ். காலம் வருது. ஹalleluya. மம்மி அந்த உப்புனா மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மம்மின்னு கேட்குற காலம் வரும். ஹalleluya. It's real experience. Hostel போனதுக்கப்புறம் அதுக்காக ரொம்ப ஒரு காலம் வரும். ஹalleluya. அதனால கனப்படுத்துங்க. Honour your parents, honour your God, honour elders. உங்க சபையில் இருக்கிற உங்களுக்கு மேல இருக்கிறவங்கள அவங்கள பார்த்து என்ன சொல்றது? பூமருன்றது, என்னமோ என்னென்னமோ ஒரு வார்த்தையை சொல்றது. இந்த மாதிரி உலகம் பேசுகிற லாங்குவேஜை கொண்டு வந்து தயவு செஞ்சு don't input in your life. Amen. இன்னைக்கு அவரு பூமர்னா நாளைக்கு நீ அதை விட ஒரு பூமரா வருவ. அதெல்லாம் சொல்லாம ஹானர் ஒன் அனதர். இப்படி நீங்க ஹானர் பண்ணீங்கன்னா கர்த்தருடைய ஃபேவர் உங்க மேல இறங்கி வரும். ஹalleluya. எத்தனை பேருக்கு அந்த ஃபேவர் வரும்? Number two, I'm going to finish it. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சூப்பர் ப்ரேயர் பண்ண போறோம். நம்பர் டூ ரொம்ப முக்கியம் ஒரு ஹானர் வரத்துக்கு. நான் அங்கே முதல்ல சொன்னேன் honouring God and honouring parents. Second அங்கே ஒரு வார்த்தை இருக்குல்ல, டேவிட் பண்ண ஒரு வா ஒரு விஷயம் அங்கே என்ன இருக்குன்னா, டேவிட் என்ன செய்யறாருன்னா காவலாளியின் வசமாக தன் ஆடுகளை விட்டு. ஆமென். இன்டெகிரிட்டி. எல்லாரும் சொல்லுங்க, இன்டெகிரிட்டி அப்படின்னா உண்மைத்தன்மை, எது சரியோ அதை செய்கிறது. அல்லேலூயா. உண்மையா இருக்கணும். உங்ககிட்ட ஒரு வேலை, அவர் தாவீது கிட்டயே கொஞ்சம் ஆடு தான் கொடுத்தாங்கன்னு அந்த வசனம் சொல்லுது. எவ்வளோ ஆடு? ஆ என்னை வந்து நீங்க Worship பண்ண முடியல, பின்னாடி தான் நிக்க வைக்கிறீங்க, அதனால நான் வரமாட்டேன்.
ஐயா கொஞ்சம் ஆடுதான் ஐயா கொடுத்தாரு. அந்த கொஞ்சம் ஆட்டையும் இன்னொரு வேலை கொடுத்தாரு. சில பேர் பார்த்துருக்கீங்களா? எங்க மம்மி வந்து வேலை சொல்றதுல ஒரு பயங்கரமான ஆள், சூப்பரா வேலை சொல் யா உட்காரவே விட மாட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் பரிதாபப்பட்டு என்னை விட்டுருக்காங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்து முடிக்க போறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வேலையை ரெடியா வச்சிருப்பாங்க கையில. ஆ இது முடிச்சிட்டியா, இதை செய். அந்த மாதிரி ஆடை கொஞ்சம் மேய்ச்சிட்டு இருக்கும் போதே அடுத்து ஒரு வேலை கொடுத்த உடனே அந்த ஆடை விட்டுட்டு அப்பா போதும்னு டேவிட் ஓடல, அந்த ஆட்டை எடுத்துட்டு போய் காவலாளிக்கிட்ட கொடுக்குறாரு. அல்லேலூயா. உங்க வேலை என்ன இப்ப? படிக்கிறதா உங்க வேலை, அதை உண்மையா செய்யுங்க. அல்லேலூயா. சர்ச்சுக்கு வந்து என்ன உங்களுக்கு எதை கொடுக்குறாங்களோ do it with integrity. இந்த இன்டெகிரிட்டியில I want to bring up this Daniel. அந்த டேனியல் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உண்மையா what is right அதை அப்படியே பண்றார். யோசேப் நீங்க பாருங்க, நான் சொன்ன எல்லா ஹைலி ஃபேவர்டு பீப்புள் எல்லாருமே எது சரியோ அதை செஞ்சிருக்கிறாங்க, உண்மையா இருந்திருக்காங்க. தனக்கு கொஞ்சம் ஆடு இருந்தாலும் என்ன வேலை கொடுத்தாங்களோ, போர்த்திபார் வீட்டில் தான் கிளீனிங் ஒர்க்னா கூட அதை உண்மையா செஞ்சுட்டு இருக்காரு அவர் உட்காந்து. நீங்க உங்களை வச்ச இடத்துல உண்மையா இருந்தாதான் அடுத்த இடத்த கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. அல்லேலூயா. அநித்தியமான உலக பொருட்கள்ல நீங்க உண்மையா இல்ல, இங்கேயே லஞ்சம் வாங்குறீங்க, இங்கேயே டிமிக்கு கொடுத்து தூங்கிட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகவே மாட்டாரு.
கொடுத்து தூங்கிட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகவே மாட்டாரு. வேலை செய்யணும், படிக்கணும், அதான் வேலைன்னா அதை கட்டடிச்சுட்டு நீங்க ஊரை சுத்திட்டு கட்டடிச்சுட்டு எதையோ ஒண்ணு செஞ்சுட்டு அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு ஸ்கூலை ஏமாத்திட்டு காலேஜ்.
வேலை செய்யணும், படிக்கணும், அதான் வேலைன்னா அதை கட்டடிச்சுட்டு நீங்க ஊரை சுத்திட்டு கட்டடிச்சுட்டு ஊரை செஞ்சுட்டு அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு ஸ்கூலை ஏமாத்திட்டு காலேஜை ஏமாத்திட்டு you think you are winning something. கூட வேற நாலு பையன் இருப்பான், டே மச்சான் நீ தாண்டா கெத்துன்னுவான். கெத்து கெத்துன்னு செத்துருவ, சாகடிச்சிருவான். இந்த கூட இருக்கிற பயலை நம்ம ஏத்தி ஏத்தி விடுவானுங்க. ஏத்தி ஏத்தி விட்டுட்டு போய் நீ முன்னாடி நின்னுட்டு இருப்ப, திரும்பி பாருங்க ஒரு பையன் இருக்க மாட்டான். கெத்து இந்த உலகத்தின்படி கெத்து என்ன என்ன சொல்லுவாங்க? நீ ஏதாவது ஒண்ணு, அதாவது இப்ப கெத்து இந்த சமுதாயம் என்ன சொல்லுது தெரியுமா? நல்ல ஒரு விஷயம் நடக்கும் போது அதை எதிர்க்கிறது பேர் தான் என்னது? கெத்து. எல்லாரும் உட்காந்து படிக்கிறாங்கன்னா அது கெத்து இல்ல. என்ன பண்ணும்? கட்டடிச்சிட்டு போறது கெத்து. எல்லாரும் ஒரு மாதிரி உடுத்திட்டு சர்ச்சுக்கு வராங்கன்னா அதுல நான் மட்டும் வித்தியாசமா உடுத்திட்டு வருவேன், அப்ப நான் கொஞ்சம் கெத்து இல்லையா? அப்படி இதெல்லாம் கெத்தே இல்லை. எது கெத்து தெரியுமா? பைபிள்ல போய் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது பைபிள்ல ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த பூமியில வந்தாரு. வந்து தனியா அவர் மினிஸ்ட்ரி பண்ணல, அவர் கூட கொஞ்சம் பேரை வச்சுக்கலாம்னு நினைச்சார். அப்படி தன் கூட சீஷர்களா இருக்கிறவங்கள நான் இப்ப சமீபத்துல பார்த்தேன், ஏஜ் என்ன வயசுல ஜீசஸ் கூட இருந்த டிசைபிள்க்கு இருந்தாங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, மீனின் வயிற்றிலே ரெண்டு காசு வந்தது. ஆமா தானே? மீனின் வயிற்றிலே வந்துச்சா? பேதுரு என்ன பண்ணாரு? பேதுருக்கும் ஜீசஸ்க்கு மட்டும்தான் டாக்ஸ் கட்டினாரு. யாரு பாத்தீங்களா? அந்த சம்பவம் தெரியுமா? தெரியாது. டாக்ஸ் பத்தியே தெரியாதுல்ல. படிச்சு வேலை வாங்குங்க. வேலை வந்ததுக்கு அப்புறம் தெரியும் டாக்ஸ். வீட்டு டாக்ஸ், நீ கொடுக்குற தண்ணிக்கு டாக்ஸு, எல்லாத்துக்கும் டாக்ஸ் கட்டணும். சம்பாதிக்கிற வரைக்கும் தான் என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா? தண்ணியை திறந்து விட்டு ஜிகு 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 தண்ணி குடிக்கிறோம்ல, டாக்ஸ். ரோட்டுக்கு டாக்ஸு, கார் ஓட்டினா காட்டுக்கு டாக்ஸு. அப்பா எவ்வளோ இருக்கு இந்த உலகத்துல தெரியுமா? நான்லாம் நினச்சிட்டே இந்த வாலிப பருவத்துல என்ன இருக்க போகுது, இப்பெல்லாம் வந்து பார்த்தா எல்லாத்துக்குமே டாக்ஸ். பேதுருக்கும் தேவ இயேசுக்கு மட்டும்தான் டாக்ஸ் கட்டினாங்க. மற்ற எந்த சீஷருக்குமே என்ன பண்ணல. யூதர்கள் இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் டாக்ஸ் கட்டணுமா? என்ன வயசு? Twenty years. அப்பனா ஜீசஸோட டிசைபிள்ஸ் எல்லாருமே இருபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க. நம்ம நினைக்கிற மாதிரி வயசானவங்க பின்னாடி இயேசு போகல. டீன் பாய்ஸ், யங் பாய்ஸ், அவங்களுக்கு பின்னாடி தான் கர்த்தர் போனார். அவங்கள தான் பிடிச்சி தான் கூட வச்சுக்கிட்டார். ஏன் தெரியுமா? இந்த கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் சொல்லி கொடுத்தா எதையுமே ஏற்றுக்க முடியாது. அந்த ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா? நம்ம உட்காந்து கவுன்சிலிங் கொடுப்போம் நாங்கள் சில பேருக்கெல்லாம் கவுன்சிலிங். அவங்க ஒரு கதையை ஃபுல்லாக சொல்லுவாங்க. எனக்கும் என் கணவருக்கும் கிருபை. முப்பது நிமிஷம் கதை கேட்பேன். அப்போல்லாம் குழந்தைங்க இல்லை, இப்போ குழந்தை இருக்கிறதுனால ஓடிடுறோம். முப்பது நிமிஷம் பொறுமையாக கதை கேட்பேன். அந்த முப்பது நிமிஷம் கழிச்சு ஒரு பாயிண்ட் சொல்லுவேன். நான் சொன்னாலும் அது அது இல்லக்கான்னு மறுபடியும் பதினஞ்சு நிமிஷம் அவங்க தான் பேசுவாங்க. அவ்வளோதான். அந்த வயசுக்கு மேலே அக்செப்டன்ஸும் லேர்னிங்ன்றதே நிறைய பேருக்கு இருக்காது. They're very rare people. எவ்வளோ வயசானாலும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்நாள் முழுசும் if a person is a learner, he is a leader. A leader is always a learner. ஒரு தலைவன் எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருப்பான், எல்லாரிடத்துலேருந்து கற்றுக்கொண்டே இருப்பான். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு என்ன தெரியாது அப்படின்னு நினைச்சாலே நீங்க என்ன ஆயிடுறீங்க தெரியுமா? லீடர் இல்லை, சபார்டினேட் ஆயிடுறீங்க. அல்லேலூயா. அத்தனை வயசுல இருக்கிறவங்க தான் ஜீசஸ் தான் கூட வச்சுக்கிட்டார். இன்னைக்கு எத்தனை பேர் ஆயத்தம்? நான் இயேசுவோட, இயேசு கூட இல்லையா? இயேசு கூடன்னு எத்தனை பேர் நான் ஏசப்பா கூட போறேன்? இந்த வயசு ஜீசஸ் ஜீசஸ் வந்து the best, அவங்களுடைய லைஃபுடைய பெஸ்ட் மொமெண்ட்ல தான் அவங்கள கூப்பிட்டாங்க. அப்போனா நான் யோசிச்சு பார்க்குறேன், எல்லாருமே ரத்த சாட்சியாக மரிச்சது என்ன தெரியுமா? சில பேர்லாம் சொல்லுவாங்க பாருங்க, வாலிப பிள்ளைங்கள்லாம் மரிச்சு போயிட்டா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வாழ்கிற வயசுல செத்துட்டானே சொல்லுவாங்களா? வாழ்கிற வயசுல, உலகத்தை அனுபவிக்கிற வயசுல இயேசுக்கு பின்னாடி காடு மேடுன்னு சுத்தி கர்த்தருக்கு பின்னாடி இருந்து அதுக்கப்புறம் உபத்திரவப்பட்டு இயேசுக்காக ரத்த சாட்சியா மறிச்சுதான் ஜீசஸ் இப்படி ஒரு சர்ச்சை ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காரு.
அல்லேலூயா. ஏதோ வயசானவங்க நிறைய பேர் எப்ப பைபிள் படிக்க ஆரம்பிப்பாங்க தெரியுமா? வயசானதுக்கு அப்புறம் தான். ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? வேத வசனத்தின்படி தன்னை. அப்பனா பைபிள் இன்சிஸ்ட் பண்றது, வயசாகி பல்லு போய் கண்ணாடியை போட்டுட்டு, ஆஹ் எனக்கு என் தாத்தா இருந்தார், எனக்கு ஒரு தாத்தா, என்னுடைய அம்மாவோட அப்பா, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன புதுசுல அவர் வந்து பைபிள் படிச்சுட்டே இருப்பார். பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது என் கணவர் உள்ள போய், என்ன தாத்தா ஏசாயா ப ஏசாயா படிச்சுட்டு இருந்தார், ஏசாயா படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். இவர் படிச்சு, ஆ இல்ல பைபிள் ஒன்றும் சொல்ல, நாங்கள் பேர் வெளியே வந்துட்டு சிரிச்சு. வயசானதுக்கு அப்புறம் தான் மாங்க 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 நிறைய பேர் பைபிள் படிப்பாங்க. வாலிபன் தான் பைபிள் படிக்கணும். எத்தனை பேருக்கு ஹேபிட் இருக்கு? I am habit one or two day நீங்கள் தவறிடலாம், but I am habitually reading பைபிள்னு எத்தனை பேர் இருக்கீங்க? ஒருவேளை அந்த ஹேபிட் உங்களுக்கு இருக்குல்லன்னா தயவு செஞ்சு இந்த பைபிளை வாசிங்க. வாசிக்க வாசிக்க ஒன்றும் பெரிய மாற்றம் நடக்கிற மாதிரி இழுக்காம இருக்கலாம். ஆனால் as you read Bible, இது உங்களை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் உங்களை சுத்தம் பண்ணுகிறது. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. சொல்லுங்க, சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் மனம் நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ, பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம்.
செய்ய மாட்டீரோ.
ஹல்லேலூயா, ஆமென். சுத்தம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களை உங்க வாலிபத்துல உங்களை சுத்திகரிக்கிற ஒரே விஷயம் இந்த வேத புத்தகம் தான். ஹல்லேலூயா. நான் சொன்ன வசனமே உங்களை சுத்திகரிக்கும் ஜீசஸ் சொல்றார். The word of God is so powerful. அதனால உங்களுக்கு அந்த ஹேபிட் இல்லைன்னா போய் கூகுள், எத்தனை பேருக்கு பின்ட்ரெஸ்ட் தெரியும்? Pinterest, how many of you know Pinterestனு ஒரு ஆப் இருக்கு. அந்த பின்ட்ரெஸ்ட்ன்ற ஆப்பில் இருக்கும், போய் போய் படிச்சுப்பாங்க. One year Bible reading plan, one twenty days Bible reading plan, eighty days, thirty days Bible reading plan, New Testament reading plan, இப்படி நிறைய பிளான் இருக்குது. அதை எடுத்து உங்களுடைய ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேவரட்டுன்னு கேலரியில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய் ஹார்ட்டை போட்டு விட்டீங்கன்னா அது ஃபேவரட்குள்ளே தனியாக இருக்கும்.
அதை வச்சு கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது எப்போ பார்த்தாலும் உட்காந்து அடுத்தவ பல்லு இளிக்கிறது, அடுத்தவ ட்ரெஸ் போடுறது, அடுத்தவ இது பண்ணுறது எல்லாத்தையும் உட்காந்து பார்க்காம ஒரு நிமிஷம் இதை இப்படி வச்சு வேதத்தை கையில் எடுத்து அந்த நாளில் என்ன சொல்லியிருக்கோ அதை கொஞ்சம் படிங்க. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பீங்களா? நான் பைபிள் படிப்பேன், உங்களை அது சுத்திகரிக்கும். ஆமென். உண்மை உள்ளவனுக்கு தான் ஃபேவர் கிடைக்கும். அல்லேலூயா. உண்மையா இருக்கணும், எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கணும். அந்த உண்மை தன்மை, த இன்டெகிரிட்டி டேவிட் கிட்ட இருக்கு. தாவீது கிட்ட என்ன இருந்ததுன்னா, தாவீது திறமையின்படியும் உண்மையின்படியும் என் ஆவிய என் ஆடுகளை மேய்ப்பான்னு ஜீசஸ் வேதம் சொல்லுது. என்னங்க? டேலண்ட் அண்ட் இன்டெகிரிட்டி சொல்லுங்க ரெண்டு வார்த்தை. If you are highly talented, ஆனா உங்ககிட்ட இன்டெகிரிட்டி இல்லைன்னா உங்களால என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு அந்த ஃபேவர் வராது, உங்களை ஆண்டவர் லிஃப்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. You can just உங்க டேலண்ட்டை யூஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஆர்டினரியா இருக்கலாம், whatever talent you have. ஆனா நீங்க உண்மையா இருக்கீங்க, ஆனா டேலண்டே இல்லைன்னா ஓரளவுக்கு you can come up, because உங்க உண்மை தன்மை ஃபேவரை கொண்டு வந்து கர்த்தர் உங்களை வந்து கொண்டு நிறுத்த முடியும். ஆனா சூப்பர் காம்பினேஷன் என்ன தெரியுமா? A person talented and integrity. இது ரெண்டும் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அந்த மனுஷன் நிச்சயமா கீழே இருக்க மாட்டான். மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல எல்லார் கண்ணும் அவன் மேல படுற மாதிரி தான் கர்த்தர் அவனை தூக்கி வைப்பார். அல்லேலூயா. உங்க எல்லாருக்குள்ளயும் கர்த்தர் ஒரு டேலண்ட்டை கொடுத்திருக்காரு. ஆனா அந்த டேலண்ட்டையும் இன்டெகிரிட்டியும் நீங்க கம்பைன் பண்ணீங்கன்னா ஒரு சில கெமிக்கல் ரியா, எத்தனை பேர் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு? சில கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணும்போது it will burst. அந்த மாதிரி தான் இன்டெகிரிட்டியும் டேலண்ட்டும் இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேவர் உங்க மேல வந்து இறங்கும். இறங்குமா? நம்புறீங்களா? உங்களுக்கு இந்த ஃபேவரை கர்த்தர் கொடுக்க மிகவும் ஆயத்தமா இருக்கிறார். ஆனா இப்ப I just want to speak something very practical and wind up this session. Amen. இப்ப நீங்க உங்க ஸ்டேட்டை பார்த்தா, அக்கா நீங்க சொல்ற மாதிரி நான் என் பேரண்ட்ஸை அவ்வளோ ஹானர் பண்றது இல்லை, அவங்க மேல எனக்கு பயங்கரமான கோபம் இருக்கு, அவங்க எப்பயோ சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதை வைராக்கியமா உங்க மனசுல இருக்குன்னா, ஏதோ கோவத்துல அவங்க சொன்ன வார்த்தை. யோசேப்பை கூட அவங்க அப்பா தான் அனுப்பிச்சாரு, அண்ணமாரை பார்த்துட்டு வான்னு. அப்படிதான் யோசேப்பு எகிப்துக்கு போனார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, the person who has honored their parents are always going up. Hallelujah. கர்த்தரை ஹானர் பண்ணி உங்க அப்பா அம்மா ஒருவேளை இது வரைக்கும் நீங்க மதிக்காம பேசுறது, அவங்கள கிண்டல் பண்றது, இல்லை உங்களுக்கு மேலே இருக்க பெரியவங்க, உங்கள் சர்ச்சில், உங்கள் சொசைட்டியில், உங்களை சுற்றி தங்குற வீடுகளில் இருக்கிறவங்கள நீங்கள் சொல்கிற இந்த கமெண்ட்ரி இதெல்லாம் கர்த்தர் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? நான் சொன்னேன்ல ரிவார்ட். ரிவார்ட் ரெண்டு விஷயத்துக்கு. பெரியவங்க கூட இது நல்லா கேட்டுக்கலாம். ஏசு வரும்போது ரிவார்ட் ரெண்டு விஷயத்துக்கு எடுத்துட்டு, ஒன்று அவனவன் செய்த கிரியைகள், ஆக்ஷன்ஸ், ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ரிவார்ட் வருது. ரெண்டாவது அவனவன் பேசின வீணான வார்த்தைகளுக்குரிய reward. Words are very powerful. சும்மா பேசின அப்படின்ற கணக்கே என்ன கிடையாது. ஒருவேளை உங்க அப்பா அம்மாவை இல்லை யாரை ஆகிலும் கிண்டலோ கேலியோ, இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள, உங்களுக்கு மேலே கர்த்தர் வச்சிருக்கிற டீச்சர்ஸ், உங்களுக்கு மேலே யாரெல்லாம் கர்த்தர் வச்சிருக்காரோ அவங்களெல்லாம் நீங்கள் ஒருவேளை அப்படியெல்லாம் பேசியிருப்பீங்கன்னா, this day you are going to commit your life to God. Amen. This is a serious call. மாக்கர்ஸ்க்கு இங்கே வேலை இல்லை. ஆனால் இந்த கால் அக்செப்ட் பண்ணி நான் இதுக்கப்புறம் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக ஆண்டவருக்கும் என் பெற்றோரையும் எனக்கு மேலே இருக்கிறவங்களும் நான் ஹானர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் எழுந்து நில்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.